ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி விட்டு தான் குளிப்பாட்டேன். பெரியவனுக்கு வந்து இப்போ தான் எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சி விட்ருக்கேன் பாருங்கள். நல்லா கொத கொதன்னு நல்லெண்ணெய் தேய்ச்சி விட்டாச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருந்தாங்க. இப்போ வந்து நான் குளிக்க போகலான்னு இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் இந்த சாரீ ப்ளவுஸ் தச்சு. நான் அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது பாருங்கள். ட்ரெஸ் வந்து எப்படி புதுசாக வச்சுருக்குங்கிறத வந்து நான் தனி வீடியோ போடுறேன், அந்த டிப்ஸு எல்லாம். இப்போ வந்து நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருந்தேன். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட் டைம் நான் சாரீ கட்டி வீடியோ போடுறேன். சரி சரி தலை சீவிட்டு மேக்கப் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். எப்பயும் சிம்பிள் மேக்கப் தான் பண்ணுவேன். நான் வந்து சாரீ கட்டி இப்படி தான் இருந்தேன். நல்லா இருக்குங்களா? இப்போ சாமி கும்பிட்டுறலான்னு போகிறேன். எப்பயுமே பவுட்ரு, கண்மை அவ்வளோதான் போடுவேன். அந்த ஃபேர் லவ்லியோ வேறு எந்த ஐட்டமுமே நான் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் என்னோடய மேக்கப் திங்ஸு, இவ்வளோ தான். அது தனி வீடியோவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பூ வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க கலசத்தில் இருக்கிற நீரை வந்து கீழே ஊற்றிட்டு புது நீரை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். இந்த பூஜை டிப்ஸும் உங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து தனி வீடியோ, அதனால் வந்து இந்த வீடியோவில் போட முடியல, வேறு வீடியோவில் நான் போடுறேன். இப்போ வந்து நான் வந்து மீஷோவில் வந்து அன்னபூரணி தாயாரை தான் வாங்கியிருந்தேன். இது எங்கள் அம்மாங்க வீடு. நான் என் வீட்லேயும் வாங்கி வைக்க போகிறேன். இதை வந்து அம்மாங்க வீட்டில் வந்து வாங்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அன்னபூரணி தாயார் வந்து என்றைக்குமே நம்ம அன்னத்தை வந்து குறைய விடாமல் பார்த்துக்கணுங்கன்னு ஐதீகம். இது வந்து நம்ம கட்டை விரலுக்கு சின்னதாக தான் இருக்கணும். கட்டை விரலுக்கு மட்டும் சைஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம டெய்லியும் வந்து அதுக்கு வந்து பிரசாதம் வைக்கணும். அப்புறம் வந்து அதில் வந்து கொஞ்சோண்டு அரிசி போட்டு அந்த அன்னபூரணி தாயாரை வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு சரி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்கும், சில மாதங்களே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் நான் சாமி கும்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டுக்காரோட வந்து பாட்டி வந்து இறந்துட்டாங்க. இறந்து வந்து ஒரு மூணு மந்த் கழித்து தான் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டாங்க பெரியவங்களாம். சாமி கும்பிடாமலே மனசு ஒரு மாதிரியா இருந்துச்சு. இன்றைக்கி தான் மனசு வந்து திருப்தி திருப்தியாக இருக்குது எனக்கு. அதனால் சாமி வந்து சந்தோஷமாக கும்பிட்டுட்ருக்கிறேன் நான். எப்படா சாமி கும்பிடலாம், எப்படா இந்த மூணு மாதம் போகும், பாப்பாவை கூட ஆஸ் வெளியே வந்து கோயிலுக்கு நம்மளால் தூக்கிட்டு போக முடியே, பிறந்த குழந்தைய கோயிலுக்கு தூக்கிட்டு போக முடியலையேன்னு சொல்லிட்டு என் மனசு அப்படியே கி கில்ட்டியாகவே இருந்துச்சு. இன்றைக்கி தான் சரி அப்பாடா எப்படியோ மூணு மாதம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு சாமி வந்து சந்தோஷமாக பாப்பாங்களாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு அவசர அவசரமாக கும்பிட்டுட்ருக்கேன் பாருங்கள்.
என் பெரிய பொண்ணு அந்த சாமி விஷயம் இதிலெல்லாம் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு துள்ளி விளாண்டுக்கிட்டு தான் இருப்பா. எப்போ பாரு துரு துருன்னு விளாண்டுட்டு தான் இருப்பாள். பாப்பா வேறு அழுதுகிட்டே இருக்கிறா. அதனால் அம்மா வச்சுருக்காங்க, இல்லாட்டி அம்மாவும் சாமி கும்பிட வந்திருப்பாங்க. சரி அம்மா நீ பார்த்துக்கம்மான்னு சொல்லிட்டு இப்போ அம்மாவை பார்க்க விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நேற்றே வந்து வீடெல்லாம் தொடச்சி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் எங்கள் அம்மாங்க பூஜை ரூம் இருக்குது. எப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா வந்து பூவெல்லாம் நேற்று செம்பருத்தி பூ வந்து அவங்க போகிற இடத்துல வந்து நிறைய கிடைக்குன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு வந்துட்டாங்க. தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். இன்றைக்கி நல்லா மலர்ந்துருச்சு. அதனால தான் இன்றைக்கி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, சாம்பிராணி பொருத்தி சா விளக்கு வந்து கிழக்கு பக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி விட்டு இன்றைக்கி தான் பூஜை ரூமுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டது. என் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கேன் பாருங்கள், என் மனசு அவ்வளோ திருப்தியாக இருக்குது. சாமி கும்பிட்டுருக்கோம் பாருங்க. பூஜை டிப்ஸும் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை என்னென்ன பின்பற்றணும், எப்படி வச்சுக்கணுங்கிறது நான் தனி வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கு வேணுமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். சாமி கும்பிட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அம்மாங்க பூஜை ரூம்னால எங்கன சூடை வச்சுருக்காங்க, எங்கன பற்றி வச்சுருக்காங்க, இத்தனை நாள் சாமி கும்பிடலையா, அதனால் தொலைவி தொலைவி எடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்கடா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொலைவி, இதே நம்ம பூஜை ரூமாக நம்மளுக்கு தெரியும், இது அம்மாங்க வீட்டு பூஜை ரூம்னால சரி இத்தனை நாள் சாமி கும்பிடலையா, அதனால் எனக்கு ஒன்றுமே தெரியல, எங்கம்மா வச்சுருக்கேன் எங்கம்மா வச்சுருக்கேன் சொல்லி கேட்டு கேட்டு நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரி விளக்கு ஏற்றியாச்சு, சாமி கும்பிட்டோம்னு சொல்லி சொல்லி சாமி கும்பிட்டுட்ருக்கேன். என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லாதனால வந்து ஒரு ஜன்னலில் தான் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஃபோ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி கொஞ்சம் வந்து யூடியூப் சேனல் கொஞ்சம் வைரல் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஸ்டாண்டு வாங்கலாம் அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால கொஞ்சம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்படி கதவில் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். க்ளியராக உங்களுக்கு கிடைக்கலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கொஞ்சம் ஸ்டாண்டு வாங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க சாமி கும்பிடலாம். சூடத்தை தான் தொலைவிட்டுருக்கேன் பாருங்கள். கீழே வச்சுருக்கேன்னு அம்மா சொன்னாங்க. அப்புறம் கீழேருந்து எடுத்து சாமி கும்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
பாப்பா வந்து சின்ன பாப்பா வந்து அம்மா வச்சுருந்தாங்க. சாமி கும்பிட்றப்ப அம்மாட்ட வந்து தூக்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தூக்கிட்டு வந்து தான் சாமி கும்பிட்டேன். பாப்பா வெளியே போய் இன்னும் கோயிலுக்கு போகலை, இன்னும் ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து இன்னும் போகலை. சரி, எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதத்துல இந்த வாரத்தில் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி, இந்த வாரத்தில் வராங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு இருக்கிறோம். பாப்பா வந்து பாருங்கள் அழுதுகிட்டே இருக்கிறா. அதனால் சரி முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோம். அம்மா ரெடியாக சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து சொரக்காய்.